உங்க பேரு?
என் பேர் கலையரசி மேடம். நான் வந்து பல்லாவரத்தில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே தான் அந்த மும்தாஜ்ன்ற பொண்ணை பார்த்தேன்.
தூத்துக்குடி கொத்தனார், நீ எங்கடா இருக்க? அக்கா மறந்துட்டு தலைகீழ ஆடுறியாடா?
அந்த பொண்ணு எப்படி சொல்கிறது, லேடிஸ்குள்ளேயே அவ தப்பு பண்ணுற மாதிரி.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி.
நான் வந்து அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. நான் யாருக்கிட்டையுமே ஜென்ஸுக்கிட்டே சரி யாருக்கிட்டையுமே நான் அதிகமாக பேச மாட்டேன். நான் வந்து என் வேலை ஒன்று தான் இருப்பேன். ஆறு மணிக்கு விட்டாங்கன்னா நான் பஞ்சிங் பண்ணிட்டு ஆறே கால் ஆறரைக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். ஆனால் அந்த வழியில் நின்று ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே பேசுவேன் மேடம்.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் என்ன ஹோமோசெக்சுவல்?
இவ வந்து ஒன்று ஒன்றா பேசி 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 ஏன் என்னை வந்து மைண்டை மாற்றிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்க வேணாம், நம்ம பெங்களூர் போயிடலாம்.
என் கூட வந்துரு, நல்லா வச்சு பாரு.
என்னடா லவ்வர்ட்ட பேசுற மாதிரி பேசுற?
என் வீட்டுக்கு யாருக்கும் சொல்ல வேணாம், நான் பியூட்டிஷியன் படிச்சிருக்கேன், விசா எடுத்துக்கோ, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சிங்கப்பூர் போயிடலாம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அப்புறம்
அந்த மாதிரி பண்ணி என்னையும் அந்த மாதிரி ஷர்மி கிட்ட இருந்த மாதிரி என்னையும் அந்த மாதிரி பண்ணிட்டான் மேடம்.
உங்கள்ட்ட காமிங்க.
என்கிட்ட ஓப்பனாக எனக்கு ஒரு நாள் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நீ வந்து ஷர்மி மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
நான் தான் இருக்கேன்ல நான் தான்.
நர்ஸ்,
யாராவது ஒரு பெரியவங்ககிட்ட பேசினா கூட அவங்கள வச்சு என்னை கம்பேர் பண்ணி தப்பாக பேசுவான் மேடம். அஞ்சா படிக்கிற பையன் கூட வச்சு கூட என்னை தப்பாக பேசுவான் மேடம்.
உங்க
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கையில எதுக்கு கத்தி வச்சிருக்கீங்க?
ஏன் பையில ஏன் பையில கத்தி இல்லை மேடம்.
யாரு பேக்ல இருக்கு கத்தி?
அவ பேக்ல.
ஏன்?
அவ எப்பயுமே வச்சிருப்பான் கத்தி, என்கிட்ட காமிச்சிருக்கான். நீ மட்டும் என்கிட்ட பேசலைன்னா நான் கழுத்தை அறுத்துப்பேன், கையெல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பத்து ரூபா மல்லிகைப்பூ வாங்கி வச்சிட்டேன். அந்த மல்லிகைப்பூ வாங்கி வச்சது உனக்கு எவன் வாங்கி கொடுத்தான்? ஹவுஸ் ஓனர் வாங்கி கொடுத்தானா இல்லை அவன் பையன் வாங்கி கொடுத்தானா? எவன் வாங்கி கொடுத்தாலும் வச்சுப்பியா, எவனாவது உன்னை வச்சுட்டு வர சொன்னானா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பான் மேடம்.
எனக்கு மனசே கேட்கல, நான் கூப்பிட்டு கேக்குறேன், எம்மா எம்மா என்ன
இந்த மாதிரி பேசணும்னா அவ வந்து யாருக்கிட்டையும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது மேடம்.
இந்த ஊரு சனம் கும்பிடுற தங்கத்தேரே யாரு?
அவ பேசுறதே மத்தவங்களை கவர் பண்ற மாதிரி தான் மேடம் பேசுவா.
போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்.
அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க சொல்றீங்க?
ஆமா மேடம்.
உங்க விருப்பம் இல்லாம உங்களை மயக்கினாங்க சொல்றீங்க.
நான் வந்து என் வேலை உண்டுன்னு தான் இருப்பேன். நான் யாரையும் லவ் பண்ணதில்லை, யாரையும் எந்த பழக்கமுமே எனக்கு கிடையாது மேடம்.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
அவ பீர் அடிப்பான், பாக்கு போடுவான், எல்லாமே பண்ணுவான்.
கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், கண்டார ஒளி உன்னை காதலிச்சதே தப்புத்தான்.
ம், ஏன் பிரிஞ்சு வந்தீங்க அப்புறம்?
கூட்டு குடும்பம். அதான் குடிச்சிட்டு அடிக்கிறது.
நக்கலா ஏண்டி சோனா போனா ஊரே நடி நடுங்கிட்டு இருக்கு. என்ன
யாரும்மா ஷர்மிளா?
ஷர்மிளா என் ஃப்ரெண்டு.
ஏதோ போலீஸ் கேஸ் எல்லாம் ஆச்சாமே.
எல்லாரும் எல்லாரும் நீ தான் என் டியர் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க, நீ தான் என் டியர் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா யாரையா லவ் அவனா பண்ணிட்டா, லவ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நினச்சினால அவளே தாலி கட்டிக்கிட்டு அங்கே போய் இப்படின்னு சொன்னான்.
டேய், உள்ளாடைய வெளியே போட்டிருக்கிற இது ஒரு பன்னாடை. பிறந்ததுல இருந்து கண்ணாடியில மூஞ்சியே பார்க்காத நீ ஒரு பரதேசி. உங்க பிரச்சனைக்கு நடுவில் நான் எங்க வந்தேன்? ஏன்
உங்களை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, அவங்கள ரொம்ப தொந்தரவு பண்றீங்க சொல்றாங்க. என்ன தப்புமா?
தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
என்னமா?
அண்ணனோட பாட்டு ஆட்டம் போடுடா.
தெரியாம ஒரு கிஸ் பண்ணிட்டேன்.
ம்,
கிஸ் பண்ணிட்டேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
அவ வந்து ரொம்ப ஒருத்தங்க திரும்பி பாக்குற அளவுக்கு பாக்குறதுனால எனக்கு அது பிடிக்கல.
உங்களுக்கு எதுக்கு பிடிக்காம இருக்கணும்? அவ யாரையோ பார்த்துட்டு போறா.
டீப்பா இருக்கணும்னு சொன்ன.
டீப்பானா?
டீப்பானா அவ திக் ஃப்ரெண்டா இருந்தா அந்த மாதிரி.
திக் ஃப்ரெண்டுனா என்னமா அர்த்தம்?
நான் யாருக்குமே எதுவுமே சொல்ல போறது இல்ல, யாருக்கிட்டையும் நான் பேச போறது இல்ல.
அது அப்போ நானும் சரி கையை அறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் சர்ச்சாண்ட நின்றுட்டு நான் நரம்பு அறுத்துக்கிட்டேன். நீ என்கிட்ட பேசாம போற, நான் வேணாம் உனக்கு, நான் உனக்கு
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அவளுக்கு விருப்பப்படாத ஒரு உறவை உங்களோட வச்சுக்க சொன்னீங்க சொல்றா, அது உண்மையா இல்லையா?
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
டேப்லெட்டு இருக்கா மேடம், பத்தாயிரம் ரூபாய், அது வாங்கி சாப்பிட்டா குழந்தை பிறக்கும் அப்படி இப்படின்னு நிறைய ஆசை வார்த்தைகள்லாம் தூண்டி விட.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்னா அவ தான் வேணும், அவளை தான் மேரேஜ் பண்ணிக்க போறேன் மேடம்.